இப்போ எப்படி தைச்சாலும் ப்ளவுஸில் வந்து கழுத்து வந்து லூஸ் அடிக்குதுன்னு சொல்லி ஒரு விக்னஸ் கேட்டிருந்தாங்க, ஒரு வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இது லூஸ் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான். நீங்களும் இது ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து ஃப்ரண்ட் சைடு நம்ம எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு நெக்கும், அதாவது ஃப்ரண்ட்டில் வர ரெண்டு பீஸையும் வந்து அதாவது ஒன்று மேலே ஒன்று போடணும். இப்போ நான் ஒரு பீஸ் தான் போட்டிருக்கேன், உங்களுக்கு நான் மாடலுக்காக சொல்லியிருக்கேன் டிப்ஸ்க்காக. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஒரு அந்த நெக் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு 1/4 இன்ச்சு, ரொம்ப லூஸ் இருந்ததுன்னா அரை இன்ச்சு வைக்கணும், இல்லைன்னா 1/4 இன்ச்சு வச்சா போதுங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த சென்டர்லேருந்து சன்னமாக வந்து நெக்குக்கு மட்டும் ஒரு அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கணும், சரிங்களா? இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஃபோல்டு கட் பண்ணிடுங்க. பீஸ் வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நெக்கு வச்சு அடித்து பாருங்கள், நெக்கு லூஸ் வராது. இது ரெண்டு சைடும் வந்து அந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு நெக்கு வந்து லென்த் வந்து கம்மியாயிரும். ஸோ லூஸ் அடிக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற பிக்னஸ் எல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நிறைய டிப்ஸ் கிடைக்கும். Thank you.